மேடை அவர் கொடுத்தார், நான் பாடல் பாடுகிறேன். நன்றியில் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலம் குயிலே, அடியேலேலம் குயிலே, மேடை அவர் கொடுத்தார், நான் பாடல் பாடுகிறேன். நன்றியில் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலம்
குயிலே, அடியேலேலம் குயிலே.
மேடை அவர் கொடுத்தார், நான் பாடல் பாடுகிறேன். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசு பால் பார்க்கும். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசு பால் பார்க்கும். சங்கீதத்தால் இல்லை என்றால் வாழ்வு ஒரு வாழ்வல்ல. தண்ணி பற்றி இல்லை என்றால் ஆதி என்ற பேரல்ல. நாதம் முதல் இல்லை என்றால் நானுமே நான் அல்ல. ஏலேலம் குயிலே, ஏலேலம் குயிலே, மேடை அவர் கொடுத்தார், நான் பாடல் பாடுகிறேன். ஓடை ஒன்று பாடி செல்லும் கரை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி கேட்கத்தான். ஓடை ஒன்று பாடி செல்லும் கரை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி நின்று கேட்கத்தான். தென்றல் ஒன்று பாடி செல்லும் செடி கொடி கேட்கத்தான். சின்ன குயில் பாட வந்தேன் ஏழை மக்கள் கேட்கத்தான். சங்கீதமோ சந்தோஷமோ எல்லோரும் வாழத்தான். ஏலேலம் குயிலே, அடியேலேலம் குயிலே, மேடை அவர் கொடுத்தார், நான் பாடல் பாடுகிறேன். நன்றியில் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கிறேன். லா, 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 அப்படி இருந்த பதிலுங்க என்னோட சந்தோஷத்துக்காக இங்க இருந்து ஆடு மாடு மேய்க்க வந்துட்டாலும் வாரத்துல ஒரு நாள் எதுக்காக வரேன்னு கேக்குறீங்களா?
ஆ சரி. ஆ
ஒரு குறிப்பா மனிதரை பிறந்துட்டு ஆசையில் இருக்கணும்.
சரி.
ஆனா ஆசைகளை அளவோடு இருக்க வேண்டும்.
ஆ அளவோடு இருக்கணும்.
குறிப்பா நானும் ஒரு பொம்பளை பிள்ளை, என்னதான் இருந்தாலும் என் மனசுல அளவுகிற அந்த ஆசைகள் இருக்கு.
ஆ சரி.
எதுக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்ன காரணத்திற்காக நான் இருக்கேங்கிறத உங்கள்ட்ட எடுத்து சொல்லணும்.
ஆ சரி.
அப்படிங்கிற காரணத்தை எப்படி சொல்லுவோம்?
எப்படி எப்படி சொல்லணும்?
எப்படி சொல்லுவோம்? குயிலே கவி குயிலே, நீ யாரை என்னை பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறார்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை என்னை பார்க்கிறார்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யார் வர தேடுகிறார்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே. இளமை கதிரான தோற்றம் காயும் கனியானதே, இனிமை சுவைப்பான உள்ளம் தனிமையில் உறவாடுதே. ஜாடை கண்ணன் அவன் எங்களே, வாடை உள்ளம் அவன் நெஞ்சமே. குயிலே கடிதால் வர சொல்லடி, ஒரு பூவனம் பாடிட பெண்ணே என்ன சொல்லடி. குயிலே கவி குயிலே.
பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த மலர் நினைக்கும் நினைப்பு என்னவோ, சிரிக்கும் சிரிப்பு என்னவோ, மெல்ல மெல்ல கண்களில் துள்ள துள்ள அள்ளி கொள்ள என் இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. பூவனம் பாடி பெண்ணே என்ன சொல்ல குயிலே கவி குயிலே. இன்று நான் கொண்ட ராகம் என்றும் ஒரு ராகமே, இன்று நான் கொண்ட மேகம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் மின்னல் போல் வந்தது, யாரோ எவரோ யார் சொன்னது. குயிலே தெரிந்தால் வர சொல்லடி, ஒரு தேன் மலர் வாடுது பெண்ணே என்ன சொல்ல. குயிலே கவி குயிலே யாரையும் பாடுகிறார், மலரும் காத்து வைத்த மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே எவரும் தேடுகிறார், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. குயிலே கவி குயிலே. அப்படி உறவுக்கு அர்த்தம் சொல்லணும்னா யாரு வரணும்?
ஆமா, யாரு வரணும்?
யாரு வரணும்? மனசுல நினைச்சிட்டு இருக்கவங்க வரணும்.
ஓ, இவ்வளவு ஆசை வச்சிருக்கிய.
ஆமா, அது குறிப்பா வெள்ளிக்கிழமை என்ன காரணத்துக்காக வரணும் அப்படின்னு ஆடு மாடு மேய்க்க வரும்போது இந்த வெள்ளமலை காட்டுக்கு வேட்டையாட ஒருத்தர் வந்தார்.
ஆ சரி. ஆ சரி.
ஒரு அழகான ஆண்மகன்.
ஆ
இப்படியாப்பட்ட ஒரு ஆண்மகனா அப்படிங்கிற ஆளை பார்த்தோன்னே ஒரு மயக்கம் தயக்கம் எல்லாம் ஏற்பட்டுச்சு.
சரி. ஆ ஆ
என்னதான் இருந்துட்டாலும் நம்ம வாழக்கூடிய பகுதியா இருந்தாலும் திடீர்னு ஒரு ஆண்மகனை பார்த்தா பயம் இருக்கும்ல, இருக்கும்ல.
பயம் இருக்கும் இருக்கும்.
ஆனா அப்படிதான் எனக்கு பயம் இருந்துச்சு.
ஆ
ஆளை பார்த்தோன்னே குப்பு குப்பு ஒரே வேர்வை, என்னடா செய்யறது ஒரே பதஷ்டம், கை கால்லாம் நடுக்கும்.
சரி.
ஆனா பார்த்தா எப்படி சொல்றது, திருடங்களா என்ன செய்வாங்க, நம்மள பார்த்த உடனே ஏதோ ஒண்ணு வழி பண்ணிடுறாங்க.
ஆ
இல்ல வேற மாதிரி ஆளுகளா இருந்தாலும் எப்படி வேணுமாலும் நடக்கலாம்.
ஆமா, வேற.
ஏன்னா தனிப்பட்ட முறையில காட்டுக்குள்ள இருக்கான்.
ஆமா, பயம் இல்ல
ஆனா அப்படி பார்த்தா ஆண்மகனை பார்த்தா அப்படி தெரியல.
அப்படின்னு தெரியல.
அதனால கொஞ்சம் தைரியம், என்னதான் இருந்துட்டாலும் இப்படி ஒரு ஆண்மகனா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டாலும்
எல்லாத்தையும் அப்படி சொல்ல முடியாதுல்ல, எல்லாத்தையும் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
எல்லா ஆண்மகளையும் அது மாதிரி சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, ஏன்னா இங்க வர ஆஸ்பத்திரி மாதிரியா?
காலம் அப்படி இருக்குது. ஆனா எனக்கு மனசுல ஒரு தைரியம், என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம வாழக்கூடிய பகுதி, நம்ம யாரு, நம்ம என்ன என்ன செய்ய முடியும்?
மசங்காடு. யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது.
நம்ம என்னதான் இருந்தாலும் ஆடு மேய்க்கிறது கம்பு வச்சிருக்கிறான், பக்கத்துல வந்தா ஒரே அடி போட்டுருவோமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருந்துச்சு.
ஆ சரி.
அந்த அளவு தைரியம் இருந்துட்டாலும் அப்படியே வாரம் ஒவ்வொரு வாரமா அப்படியே கடந்துகிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ
பார்த்த உடனே ஒரு முதல் வாரம் பார்க்கும்போது ஒரு மயக்கம் தயக்கம்.
ஆ
அடுத்து வரும்போது யாரு என்னன்னு கேட்போம்ல, அப்படி கேட்கும்போது யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு.
ஆமா, தெரிஞ்சுக்கிட்டாச்சு.
தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவரை பார்த்த உடனே மனசுல எப்படி ஆசை இருந்துச்சு.
ஆ இன்னும் ஆசை இருக்கா? அவரை பார்த்தோன்னே அவர் எங்கிட்ட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாலும் தெரியல.
அள்ளி வச்ச மல்லியே புள்ளி வைத்த புண்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும் குறிஞ்சி போதும். அள்ளி வச்ச மல்லியே புள்ளி வைத்த பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும் குறிஞ்சி போதும். அள்ளி வைத்த மல்லியே புள்ளி வைத்த பொன்மையிலே. ஓராமணி உன் ஆசை மெய்யானதா, ஏன் மூடி இந்த பூமியில் பொய்யானதா? காதல் சொன்ன வார்த்தை என்னை காவல் தாங்குமா? நேற்று சொன்ன தேதி நேரம் மாறி போகுமா? நந்தேரோ கருக்குமா? உலகோ கொடுக்குமா? நம்பிதானே வந்து விழுந்தேனே. அள்ளி வச்ச மல்லிகை புள்ளி வைத்த பொன்னையிலே. ஆகாயமே இந்த மண்ணோ காட்டியடி, யார் கேட்டது மனசாட்சி போதும் இனி. வானோ நூறு கோடி உள்ளங்கை கையால் தாங்கவா, பொய்யே சொல்ல வேணா, இந்த கையே தாங்குமா, வெண்ணிலவு உயிருமா, நட்சத்திரம் நகருமா, சும்மா வீணா உண்மை சொல்லு மாமா, அள்ளி வந்த மல்லிகை புள்ளி வந்த பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும் போதுமே போதும். அள்ளி வைத்த மல்லிகையே புள்ளி வைத்த பொன்மையிலே. இப்படி என்னதான் மயக்கம் தயக்கம் ஏற்பட்டாலும் என்ன முடிவு எடுத்துட்டு வந்துறீங்களா?
ஆ, என்ன முடிவு எடுத்தீங்க?
நாட்கள் அதிகமாக ஆகி கொண்டதே இருந்தது.
சரி.
ஒருவர் கூட பார்த்தோன்னா மனசுல ஆசை வளர்த்துக்கிட்டான்.
ஆ
எப்படி வாழ்ந்தாலும் இருவர் ஒன்றாக வாழ வேண்டும், மடிந்தாலும் இருவர் ஒன்றாக மடிய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல ஒருத்தர் ஒருத்தர் ஆசையை வளர்த்துக்கிட்டாலும் கூட மதுரை மீனாட்சி அம்மன் வாசலுக்கு போன உடனே சத்தியமெல்லாம் செஞ்சுக்கிட்டான்.
ஆ சரி. ஆ
என்ன காரணம் கேட்பீங்க?
சரி.
அவரை தவிர வேற யாரையும் நான் திருமணம் முடிக்க கூடாதுங்கிற எண்ணம் அவருக்கு.
ஆ ஆ
ஆனா என்னைக்குமே அவருக்கு அவரை தவிர வேற யாரையும் நினைக்க கூடாதுங்கிற எண்ணம் எனக்கு.
ஆ
வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், அப்படி இல்லைன்னா அந்த வாழ்க்கையே வேணாங்கிற அர்த்தத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரி.
அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த மனுஷனை ஆணை காணவே இல்லை.
ஆ
என்ன நினைப்புல இருக்கிறாரு எப்படிங்கிறது தெரியல.
வருவார் வருவார், தேடி வருவார், உங்களை
தேடி வருவாரு,
தேடி கண்டிப்பா வருவாரு,
தேடி கண்டிப்பா வருவாரு, விட மாட்டாரு.
விட மாட்டாரு. ஆ
இன்னைக்கு பொழுது விடியறதுக்குள்ள அந்த மனுஷனை பார்க்கணும்.
ஆ ஆ என்ன கேள்வி?
ஒரு கேள்வி வேணாலும் கேட்கணும். இவ்வளவு நாளா எங்க போனீங்க அப்படின்னு காணான்னு தேடுறது இல்லையா?
ஆ என்ன மாடு பிடிக்க போயிட்டாரு?
அப்படியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியலையே.
இல்ல சார், இங்க வந்தாரு, பாத்துருக்கோம்.
அப்படி இருக்கும்போது ஒரு தூது விட்டுருவோமா?
ஆ தூத விடுங்க, தூத விட்டு சோத்துல விஷத்தை வச்சிருக்கோம் அவருக்கு. என்ன?
குயில் பாட்டு வந்தது இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனந்தானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ, அதை கண்டு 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 பொங்கவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி ஒன்றாகோ இனி எல்லாராகோ.
கோயில் பாட்டே வந்தது இளமானே. அதை கேட்டே செல்வதே மனதானே. இன்று வந்த சொந்தம் என்னவோ அது கண்டு கண்டு அன்பு பொங்குவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உள்ராகோ, இனி ராகோ. கோயில் பாட்டே வந்ததனே மாறே. அதை கேட்டே செல்வதற்கு மனதானே. அத்தை மகன் கொண்டாட பித்துமான திண்டாட அன்னையை நினைந்து சுமப்பே. புத்தமொரு செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவன் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை புகைத்தை விரிவே. உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி தீரவே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே வாசல்.